மண்ணச்சநல்லூர் திமுக MLA கதிரவனுக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டல்ல கிட்னி திருட்டு சம்பவம் நடக்கிறதா பொதுமக்கள் கேள்வி எழுப்பி இருக்காங்க. கூட்டத்துல இதுக்கு சர்ச்சையான பதிலை சொல்லியிருக்காரு MLA கதிரவன்.
ஒரு ஆப்ரேஷனுக்கு 10ல இருந்து 12 லட்ச ரூபா வாங்குவாங்க. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்துனா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. அதாவது இப்ப இதெல்லாம் நான் பேச மாட்டேன், இருந்தாலும் அவர் வந்து கேட்டதுனால சொல்றேன். எப்படின்னா, அது வந்து எனக்கு 1 ரூபா 10 பைசா பிரயோஜனம் இருக்காது. நான் மெடிக்கல் காலேஜ் நடத்துறதுனால அது எனக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணுவோங்கிறதுக்காக தான் பண்ணுறேனே ஒழிய, சம்பாதிக்கிறதுக்கு தான் 1000 வழி இருக்கேன். ஏன் கிட்னியை எடுக்கணும்? கிட்னியெல்லாம் எத்தனை கிட்னியை போய் உருவிட்டு வர முடியும்? ஒரு மாதத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. அது இப்போதான் ஆரம்பித்தோம். நான் தான் பண்ண இது பண்ண சொல்லி சொன்னது. அது மக்கள் பயன்பெற்றிருக்காங்களே ஒழிய, அதனால எனக்கு ஒரு பயனும் கிடையாது. எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து ஒரு 7,000 8,000 கோடிக்கு சொத்து கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. ஒரே பையன், 3 அக்கா, 3 அக்காவுக்கு தனித்தனியாக காலேஜ் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து நிறைய கொடுத்துருக்காரு, ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால.